அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். துருவ பிரதேசங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வடதுருவம், தென் துருவம், அந்த மாதிரி பிரதேசங்கள்லங்க பாசனம் பண்ண முடியுமா? வந்து ஏர் உழுது தானியங்களை விளைவிக்க முடியுமா? இல்லை மரம் செடி கொடிகளை வளர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா வளர்க்க முடியாது. ஏன் அங்கே வளர்க்க முடியாது? என்ன பிரச்சனை? ஏன் அங்கே வளர்க்க முடியாது அப்படின்னு பார்த்தா அங்கே தண்ணீர் உறைந்து போய் இருக்கிறது. ஓடிக்கொண்டே தண்ணீர் இருந்தால் தான் அங்கே தான் வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியும், பாசனம் பண்ண முடியும், புதிய புதிய உயிரினங்களை உற்பத்தி பண்ண முடியும். உறைந்து கிடக்கக்கூடிய ஒரு நிலையில் எதையுமே உற்பத்தி பண்ண முடியாது. அந்த மாதிரிங்க நம்முடைய மனசு வந்து உறைஞ்சு கிடக்கு. எப்போ உறைஞ்சு கிடக்கும் தெரியுமா? மனம் ஓட்டம் இல்லாமல் இருக்கும்போது, சிந்திக்காமல் நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய மனம் அப்படியே பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சு போயிடும். அந்த உறைந்த பனிக்கட்டியிலே எதுவுமே உற்பத்தி ஆகாதுங்க. அந்த மாதிரி எப்போ அது உறைஞ்சு போகும் தெரியுமா? இந்த பழைய பழக்க வழக்கங்கள் இருக்கு பாருங்க, அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு நாம் வந்து இருக்கணும் அப்படின்னு நாம் வந்து நினைக்கிறோம். நிறைய விஷயங்கள்ல சில குடும்பங்களில் சொல்லுவாங்க, இப்போ திருமணங்கள் பண்ணுறோம், எத்தனை விதமான திருமணங்கள் நடக்குது, ஆனால் தாலி கட்டுறது, குழந்தை பிறக்கிறது, இதுதான் அந்த திருமணத்துக்கு முக்கியமான நோக்கம். வந்து பரம்பரையை விருத்தி செய்தல், அதுதான் வந்து நோக்கம். ஆனால் அதற்கான சடங்குகள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு சடங்குகள், ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு சடங்குகள், ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு சடங்குகள், ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு சடங்குகள். இப்போ பல்வேறு விதமான சடங்குகள் இருக்கின்றன. எந்த சடங்கை செஞ்சாலும் செய்யலைன்னாலும் கணவன் மனைவியாக ஒருத்தர் வாழ்ந்தால் அவர்கள் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள் என்பது தானுங்க அடிப்படை. இந்த நம்ம பழைய பழக்க வழக்கங்களில் மூழ்கி போய் இன்றைக்கி கூட நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். படுக்கை அறையிலே கண்ணாடி வந்து திறந்திருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. இது வந்து ஒரு மூட பழக்கம், இதை வந்து மூடி வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் மூடாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு யாரும் கேட்கறதில்ல. ஐயோ மூடி வைக்கலைன்னா நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நம்ம வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொன்ன உடனே நாம் என்ன பண்ணிடுறோம், பயந்து போய் முதல்ல நம்மளை வந்து பயமுறுத்தி தான் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம மூளைக்குள்ளார திணிக்கிறாங்க. அப்படி திணிக்கும் போது அது என்ன ஆயிடுது, பயத்திலே உறைந்து போனான் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கதைகள்ல எல்லாம் படிச்சிருப்போம். பயம் வந்தால் மனசு வந்து உறைஞ்சு போயிடுங்க. அதுக்கு மேலே வந்து அது வந்து செயல்படவே செயல்படாது. இந்த தண்ணீர் ஓடிக்கிட்டே இருந்தால் அந்த ஓடுற தண்ணியில் பாசி பிடிக்காது, ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில் பாசியே பிடிக்காது. இந்த ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில் நாற்றம் இருக்காது.
ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணி எப்போதும் பயன்பாட்டுக்குரியதாக இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய மனம் இடைவிடாமல் சிந்தித்து கொண்டே இருக்கணுங்க. அந்த சிந்தனை தான் நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குமே தவிர வேற எதுவுமே கொடுக்காது. எண்ண வறட்சியை வந்து நமக்கு ஏற்படுத்திடுறாங்க. மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி நம்மளை சிந்திக்க விடாம எண்ணங்களுக்கு வறட்சி ஏற்பட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் அந்த மூளை வந்து சிந்திக்கவே சிந்திக்காது, மறந்துடும். இதை நான் இப்படி தான் செய்வேன், இப்போ குழம்புன்னா இப்படி தான் வைக்கணும், இதுக்கு இவ்வளோ ஸ்பூன் தான் சர்க்கரை இது மிளகாப்பொடி போடணும், இதை இப்படி தான் வைக்கணும், எங்கள் குடும்பத்தில் இப்படி தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரம்பரை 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 எங்கள் ஜாதி எங்கள் குலம் எங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சில சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நமக்குள் நுழைத்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. அதிலேருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா நம்முடைய அறிவு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். எண்ண வறட்சி வராதபடி நம்முடைய மூளையை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பழைய தண்ணியில் புது தண்ணி வந்தால் தான் பழைய தண்ணி வெளியேறும். புது தண்ணி வராமையே இருந்ததுன்னா பழைய தண்ணி வெளியேறாமல் அங்கேயே தேங்கி போயிடும். அந்த மாதிரி புதிய புதிய புத்தகங்களை படிக்கணும், புதிய புதிய நூல்கள்ல இருந்து விஷயங்களை நாம் சேகரிச்சுக்கணும். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய கதைகளை தான் பிடிக்குது, பழைய விஷயங்கள் பிடிக்குது. பழசு பார்க்குறதுல தப்பு இல்லை. இப்போ கார் ஓட்டும்போது பின்னாட பின்னால் இருக்கிறத பார்க்குறதுக்கும் ஒரு கண்ணாடி இருக்கும், முன்னால் இருக்கிறத பார்க்குறதுக்கும் ஒரு கண்ணாடி இருக்கும். முன்னால் இருக்கிறத பார்க்குறதுக்கு பெரிய கண்ணாடி இருக்கும், பின்னால் இருக்கிறத பார்க்குறதுக்கு குட்டியோண்டு கண்ணாடி இருக்கும். பழைய விஷயங்களை விட்டுவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் புது விஷயங்களுக்கு நாம் வழிவிட நினைக்கணும். முடியும் என்று நினைக்கும் போது தான் மனம் உற்சாகத்தோடு துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிக்கும். முடியுமா முடியாதா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது மனம் சண்டித்தனம் பண்ணும். அதனால் நம்ம எண்ணங்களுக்கு மூளை வறட்சி ஏற்பட்டு விடாதபடி புதிய புதிய சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் வாழ்க்கை வந்து நமக்கு புதிய புதிய பாதைகளை காட்டும் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.